கும்பம் வார ராசிபலன் ஏப்ரல் 7 முதல் 13, 2025 வரை. கும்பம் ராசிக்காரர்களே, உங்கள் ஜென்ம சனி இப்போது முற்றிலும் முடிந்துவிட்டது. ஆனால் ஒரே நாளில் அனைத்து நன்மைகளும் நடந்து விடாது என்பதை மனதில் வைத்துக்கொண்டு படிப்படியாக நன்மைகள் வந்து சேரும் என்பதை நம்புங்கள். வெளிநாடு செல்ல திட்டமிட்டுக் கொண்டிருந்தவர்களுக்கு இதுவரை இருந்த தடைகள் இப்போது அகன்று வெளிநாட்டு பயணத்துக்கான வாய்ப்பு வந்து சேரும். ஆறாம் இடத்தில் செவ்வாய் இருப்பது நல்ல அமைப்பு. இதனால் நீண்ட நாட்களாக தொடர்ந்து வந்த கடன்களின் தொல்லை நீங்கி அந்த கடனை அடைக்கும் சந்தர்ப்பம் கிடைக்கும். சிலருக்கு தாயின் சொத்துக்களை விற்க முடியாமல் இருந்தது, இப்போது விற்பனை நடைபெறும். அந்த பணத்தை நீங்கள் நல்ல வழியில் பயன்படுத்துவீர்கள். தாயாரின் உடல்நிலை மேம்படும். அவரிடம் இருந்து நம்பிக்கையும் ஆதரவும் கிடைக்கும். வாகனம் வாங்க வேண்டும், புதிய வீடு கட்ட வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு இது சாதகமான தொடக்க காலமாக அமையும். நான்காம் இடத்தில் குரு அமர்ந்து 10ஆம் இடத்தை தொடர்பு கொள்வதால் தொழில் வளர்ச்சி உறுதி. புதிய வாய்ப்புகள், வெற்றியுடன் கூடிய முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் நடைபெறும். முக்கியமாக இந்த வாரத்தின் இறுதியில் வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை சந்திராஷ்டமம் இருக்கிறது. அந்த இரண்டு நாட்களில் மனம் பதற்றமாகவும் சில விஷயங்களில் குழப்பமாகவும் உணரலாம். அதனால் அதிக கவனத்துடன் வார்த்தைகளை சீராக கொண்டு நடந்து கொள்ளுங்கள். உணர்ச்சிவசப்படாமல் செயல்படுவது மிக முக்கியம். சுருக்கமாகச் சொன்னால், ஜென்ம சனி முடிந்தது, முன்னேற்றம் வரும். வெளிநாடு செல்ல நல்ல வாய்ப்பு. கடன்கள் அடையும், பண வரவு ஏற்படும். தாயின் சொத்து விற்பனை அமையும். தொழிலில் நல்ல வளர்ச்சி. வார இறுதியில் சந்திராஷ்டமம், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.